Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் அனைவரும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது அவர் நம் அனைவருக்கும் மேன்மையான ஆசீர்வாதத்தை தந்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.